நீ நடங்க.
அம்மா அனுப்புனேன் சார்.
பேசிக்கலாம்ண்ணே.
ஓ மினிஸ்டர், வணக்கம், நமஸ்கார்.
Super star versus super star அலப்பற காட்சிகளை தான் இந்த பதிவுல நம்ம பார்க்க போறோம். தமிழ் திரையுலகின் சூப்பர் ஸ்டார் ரஜினி காலா படத்துல சரக்கடிச்சிட்டு போலீஸ் என்கொயரியில திரும்ப திரும்ப கேட்கறது மாதிரி தெலுங்கு சூப்பர் ஸ்டார் மகேஷ் பாபு அதே சீனை அப்படியே ரிப்பீட் பண்ணியிருப்பாரு. ரெண்டு பேர்த்தோடைய பெர்ஃபார்மன்ஸும் அட்டகாசமா இருக்கும். கதைக்களம் இரண்டு படத்துலையும் வேற வேற அப்படின்னாலும் இந்த சீன்ல இருக்கக்கூடிய ஒற்றுமை, ரெண்டு சூப்பர் ஸ்டாருமே சரக்கடிச்சிருக்க வேலையில போலீஸ் என்கொயரியில மீண்டும் மீண்டும் ஆரம்பிச்ச புள்ளியிலிருந்து எல்லாத்தையும் மறந்து போய் கேட்கறது தான் இந்த சீனுடைய உச்சகட்டமா இருக்கும். அதை விட தெலுங்கு சூப்பர் ஸ்டார் ஒருபடி மேல போய் தூங்கியே போடுறாரு. இப்படி பல அலப்பறைகள் கொடுக்கக்கூடிய இந்த பதிவை தான் நம்ம பார்க்க போறோம்.
மந்திரி லெவல காண்டாக்ட் வச்சிருக்க, கட்டிக்கார பயல அது.
மந்திரி லெவல்ல கான்டாக்ட் வச்சிருக்க என்ன ஒரு கெத்தா சூப்பர் ஸ்டார் கேட்கிறாரு பாருங்க. நம்ம சப்ஸ்கிரைபர் லெவல்ல கான்டாக்ட் வச்சிருக்கோம்.
கட்டிக்கார பயல அது. அப்போ சமாதான கொடிய பறக்க விட்டுலாங்கிற.
ஆமாண்ணே.
விட்டுடுவோம். அதுக்கு அதுக்கு இங்கே உட்காந்துக்கிட்டு முன்னாடி கிடக்கிற இடத்துல உட்காந்து பேசி முடிச்சிடுவோம். செல்வி கூட சூடா காஃபி போட்டு கொடுப்பான். என்ன குமார்?
இல்லண்ணே.
இதுக்கெல்லாம் எதுக்குடா மீட்டிங்கு, கிளம்பலாம், மீட்டிங் முடிஞ்சிச்சுல அப்படின்னு கிளம்பும்போது திரும்பவும் நம்ம சூப்பர் ஸ்டாரை உட்கார வச்சிடறாங்க. அப்பையில இருந்து தான் அலப்பற ரியல் ஸ்டார்டிங் அப்படின்னே சொல்லலாம். ஏன்னா செகண்ட் டைமா திரும்பவும் முதல்ல இருந்து ஆரம்பிக்கிறாரு சூப்பர் ஸ்டார்.
குமார் யார் இவரு?
இந்த ரவுண்ட்ல சில்லறை வருதா அப்படிங்கிற சீனு வேற லெவல்.
எது நம்ம துறை நல்லா சில்லறை வருதா? சில்லறை சில்லறை
அண்ணா, ஏன் இப்படி உட்காருண்ணே.
சில்லறை பத்தி கேட்டப்பா.
மினிஸ்டர் மிரட்டிக்கிட்டே இருக்கும்போது திரும்பவும் நம்ம சூப்பர் ஸ்டார் குமார் யார் இவர் அப்படின்னு ஆரம்பிக்கிறது அலப்பறையின் உச்சகட்டமாகவே இருக்கும்.
அதுல ஒண்ணும் நடக்குதா? அச்சா, குமார் தான் சொன்ன
குமார் யார் இவரு? பாரு கியா வோ சவுண்ட்.
என்ன செட்டு மல்லுக்கு நிக்காரு? பெரிய மனுஷங்க.
பேசிக்கிட்டே இருக்கும்போது கோபம் வரும் பாருங்க. இது உச்சகட்டத்தின் ஆரம்பம்னே சொல்லலாம். தூக்கி அடிச்சேன்னா அப்படிங்கிற வார்த்தையே பெர்ஃபார்மன்ஸை வேற லெவல்ல தெறிக்க விட்டது. இந்த வார்த்தைக்கே குமார் பயந்து நடுங்கி போய் அப்படியே ஓரத்துல போய் நிப்பாரு பாருங்க.
இருக்கே. உனக்கு இங்க மக்கள் சப்போர்ட் இருக்கண்டா. இதுவும்
மினிஸ்டர் காம்பன்சேஷன் பேசுறேன்னு உனக்கு எத்தனை பிள்ளைங்க, நாலு பிள்ளைங்களா, எல்லாத்துக்கும் ஆளுக்கு ஒரு வீடு இடம் அப்படின்னு பயங்கரமா செட்டில்மெண்ட் பேசுறாரு.
நாலு பிள்ளைங்க.
ஓ நாளா ஆளுக்கு ஒரு வீடு, ஓ போட்டோ பஸ்ஸுக்கு ஒரு வீடு.
அதுக்கு இந்த ஸ்கீமுக்குள்ள நீங்க தலையிடக்கூடாது அப்படிங்கிற ஒரு நிபந்தனையை விதிக்கிறாரு. அப்பதான் நம்ம சூப்பர் ஸ்டாரோட ரியல் அலப்பறைய ஆரம்பம். விஜயகாந்த் அடிக்க மாட்டேன்டா வாடா அப்படின்னு கூப்பிடுறது மாதிரி திரும்பவும் அடிக்க மாட்டேன்டா வாடான்னு கூப்பிட்டு முதல்ல இருந்து ஆரம்பிக்கிறாரு பாருங்க.
அடிக்க மாட்டேன் வாடா.
என்னண்ணா?
குமாரு.
சொல்லுண்ணா.
யார் இவரு?
யார் இவருன்னு கேட்டோன்னே மினிஸ்டருக்கு கோபம் ஏறிடுச்சு.
இனிமே இந்த பிரச்சனையில வந்தனோ நான் சிக்கி போட்டுவே பார்த்துக்கோ.
ஆ கயா, மஜா ஆ கயா. தைரியம் இருந்தா செய்யறா பார்க்கலாம்.
மினிஸ்டர் மிரட்டினோடனே நம்ம சூப்பர் ஸ்டார் எந்திரிச்சு அவர் உட்கார்ந்து அந்த சேரை தூக்கி அடிப்பார் பாருங்க. இதுவே மிரட்டல் மாசா இருக்கும். இப்போ இந்த படத்துல எப்படி சூப்பர் ஸ்டார் சரக்கு அடிச்சுட்டு போலீஸ் என்கொயரியில அலப்பறை பண்றாரோ அதே மாதிரி தெலுங்கு சூப்பர் ஸ்டார் சரக்கு அடிச்சுட்டு போலீஸ் என்கொயரியில பண்ற அலப்பறை தான் இது. போலீஸ் வில்லன்ட்ட கூட்டிட்டு வந்து ரமணா யாருன்னு கேட்டா ரெண்டு பேர் வந்தாங்க, அதனால சேஃப்டிக்கு ரெண்டு பேர்த்தையும் தூக்கிட்டு வந்துட்டோம் அப்படிங்கிறாங்க.
அண்ணா, அங்க ரமணா யாருன்னு கேட்டா ரெண்டு பேரும் வந்து நின்னாங்க. சேஃப்டிக்கு ரெண்டு பேரையும் பேக் பண்ணிட்டோம்.
ஏய், சும்மா பேசிட்டு இருக்காம பார்சல் ஓபன் பண்றா.
தெலுங்கு சூப்பர் ஸ்டார் ஆரம்பத்திலே அந்த கார் பேக் டோரை உடச்சிக்கிட்டு போலீஸை திருக விட்டு வெளியில வராப்புல.
சாம்பா இல்லைன்னு நினைக்கிறேன் சார்.
சாம்பா
Sir sir, Balu sir. Sir
நீ நடங்க.
அம்மா அனுப்புனா சார்.
அம்முவா?
ஆ,
முதல் தடவை நீ எங்கடா இங்க, யார் அனுப்புனா அப்படின்னு கேட்ட சீனு. ஓகே,
அவ எதுக்கு அனுப்பணும்?
யாரோ பாப்ஜி கிட்ட உங்களை போட்டு தல பணம் கொடுத்துருக்காங்களா சார்? அதை சொல்லலாம்னு வந்தா நாலு சாத்தி சாத்தி படுக்க வச்சிட்டீங்க.
யார்?
மேல பார்த்து கேட்பாரு பாரு, நம்ம லாரிக்கு ஆள் எடுக்கிறீங்களான்னு.
நம்ம லாரிக்கு புது டிரைவருக்கு ஆள் எடுக்கிறீங்களா என்ன?
இங்க இருந்து தாங்க அலப்பற ஆரம்பிக்குது. வந்தவங்க
அதை சொல்றதுக்கு தானே சார் அம்மா என்ன இங்க அனுப்பி வச்சா.
டேய், அவளுக்கு தானே அப்பவே காவிட்டலடா, அப்புறம் எதுக்குடா உன்ன அனுப்புனா?
ஏன்னா இவங்க உங்களை கொல்ல வந்தவங்கன்னு சொல்ல இதுக்கு நம்ம ஹீரோ கேட்கும், அதை சொல்லதான் சார் அம்மா அனுப்பி வச்சா அப்படின்னு சொல்லி திரும்பவும் அவன் சொன்ன கதையெல்லாம் முதல்ல இருந்து சொல்லி திரும்பவும் யாருன்னு கேட்பாரு பாருங்க. அல்டிமேட்டுங்க.
எதுக்கு?
என் தலையெழுத்து சார், என் தரித்திரம் சார், எனக்கு இதுவும் வேணும்.
காலா படத்துலயாவது குமார் பரவாயில்ல, இங்க தெலுங்கு சூப்பர் ஸ்டார்ட்ட மாட்டிக்கிட்டு படுற அவதி இருக்கு பாருங்க, தலையிலே அடிச்சுக்கிறாப்புல. அதுக்கடுத்து ஒரு மாஸ் ஃபைட் நடக்குது. போலீஸ் ரவுடிங்க எல்லாத்தையும் தெறிக்க விட்டுறாரு. இப்பதான் இந்த படத்தினோட உச்சகட்டமே ஆரம்பம் அப்படின்னு சொல்ற மாதிரி இவ்வளவு பெரிய மாஸ் ஃபைட் கொடுத்துட்டு உடனே தூங்க ஆரம்பிச்சிடுறாரு. என்னையா இது?
தூங்கிட்டான். லைட் ஆஃப் பண்ணி ஏசி போட்டு விடு. போய் அவனை எழுப்பி விடாண்டா.
சரி, ஹீரோ தான் தூங்கிட்டு இருக்காரு, அப்படியே வெட்டி விட்டு போறதை விட்டுட்டு இல்லைய வந்து ஹீரோவை எழுப்புறாங்க பாருங்க. அது அதோட பெரிய அலப்பறையா இருக்கு. நம்ம வடிவேல் காமெடியில வர்ற மாதிரி ஒன்னு தூங்குற இல்ல நான் தூர் வர்றேங்கிற மாதிரி, தூங்குற இல்ல நான் பொழந்து எடுக்கிறேங்கிற மாதிரி இருக்கு இந்த சீன்.
எவனா என்ன கொல்ல வந்தது?
ஏ ஆஃப் பாட்டில், உன்னை கொலை பண்றதுக்கு பணம் வாங்கியிருக்கவன் நான் தான். My self Babji.
அந்த வில்லைங்களுக்கு சுத்தமாவே அறிவே இல்லை. அனிமல் மூலபலத்துக்கு ஹீரோ தான் நல்லா தூங்கிட்டு இருக்காரு. அப்படியே சம்பவத்தை முடிச்சு விட்டு போறதை விட்டுட்டு ஹீரோவை எழுப்பி அவரு கையிலே சம்பவம் ஆகுறாங்க பாருங்க. என்ன கொடுமை சரவணன் இது. இதுல அடுத்த உச்சகட்டம் என்னன்னா, வில்ல உன்னை கொலை பண்றதுக்கு ஒரு கோடி வாங்கியிருக்க, நீ காஸ்ட்லி பீஸ்ன்னு சொல்ல, நம்ம ஹீரோ அம்முவோட ஃப்ரெண்டை பார்த்து என்ன கொல்றதுக்கு எதுக்குடா அம்மு ஒரு கோடி கொடுத்தா அப்படின்னு கேட்கறது ரொம்பவே பரிதாபமான சீனா இருக்குங்க.
கோடி ரூபாய் வாங்கிக்கிறேன், சாவறதுக்கு முன்னாடி தெரிஞ்சுக்கோ.
அம்மு என்ன உனக்கு ஒரு கோடி கொடுத்தா?
திரும்பவும் இந்த ஃபைட்டுங்கிறது மாசா வெறித்தனமா இருக்கு. எல்லாத்தையும் அடிச்சு துவைச்சு தொங்க விடுறாப்புல ஹீரோ. வரிசையா தான் போகணுமா, எல்லாம் ஒட்டுமொத்தமா போங்கடான்னா ஒட்டுமொத்தமா எல்லாத்தையும் அப்படியே தெறிக்க விடுறாரு. இவ்வளவு ஃபைட்டையும் முடிச்சுட்டு யாரா இவங்க, இவங்களை எதுக்குடா அம்மு அனுப்புனா அப்படின்னு கேட்க அம்முவோட ஃப்ரெண்டுக்கு பைத்தியமே பிடிச்சிருது. அம்மு அனுப்புனது இவங்கள இல்ல, என்ன சொல்ல வந்த பாப்ஜியை பத்தி சொல்லதான் அனுப்புனா அப்படின்னு சொல்றான்.
Not for sale. டேய் பாலு யாரா இவனுங்களா?
சார்,
அம்மு ஏன்டா அனுப்புனா இவனுங்களா?
இவங்களை ஏன் சார் அம்மு அனுப்பணும்? அவளுக்கு என்ன பைத்தியமா? அம்மு அனுப்புனது என்ன? வாயை திறந்தாலே எதுக்கு எடுத்தாலும் அம்மு அம்முன்னு சொல்லி நீங்க தான் சார் உயிரை வாங்குறீங்க.
அது வேற யாரும் இல்ல, உன்னோடைய தாத்தா தான் உன்னைய கொல்ல ஆள் அனுப்பியிருக்காரு அப்படின்னு சொல்ல,
You are bloody old தாத்தா.
என் தாத்தாவா?
எஸ்.
ஏய்
அப்ப ஹீரோ மகாபாரதத்திலிருந்து ஒரு டைலாக் பேசுவாரு பாருங்க, வேற லெவல் அது.
டேய் அஜாத சத்ருடா நானு.
அஜாத சத்ருவா? என்ன அர்த்தம்னு தெரிஞ்சுதான் பேசுறீங்களா நீங்க? இதெல்லாம் புராணத்துல தர்மராஜன் விதுரன் மாதிரியான மகான்.
ஏய் புராணம்.
ஏய் வாய மூடுறா.
இதுக்கிடையில அந்த வில்லன்களோட ஹெட்டு துப்பாக்கியை தூக்கிட்டு நம்ம ஹீரோவை நோக்கி சுட்டுக்கிட்டே வரான். ஹீரோ ஒதுங்குனது கூட தெரியாம சுட்டுக்கிட்டே அப்படியே நேரா போறான். கடைசியில பார்த்தா இந்த வில்லனுக்கு கண்ணும் இல்லை. இந்த மூவில நம்ம ஹீரோவுக்கு ஒரு கண்ணு ஆல்ரெடி போயிருக்கும், நமக்கு ஒண்ணுதான் பிரச்சனை, இவனுக்கு ரெண்டுமே பிரச்சனை அப்படின்னு சொல்றது வேற லெவல்ல இருக்கும்.
ம். இது எத்தனை விரல்றா?
எந்த வரல?
ம், நமக்கு ஒண்ணுதான், இவனுக்கு ரெண்டும் போச்சுன்னு நினைக்கிறேன்.
இந்த ரெண்டு மூவியோட கான்செப்ட் என்னன்னா ரெப்பிட்டேஷன், திரும்ப திரும்ப ஒரே வார்த்தையை பேசுறது, ஆனா போர் அடிக்காம காமெடியாவும் என்டர்டைன்மெண்டாவும் அதே சமயம் ஆக்ஷனாகவும் இருந்தது. இது போன்ற வீடியோவை பார்க்க நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்னொரு நல்ல வீடியோவில் அடுத்து சந்திப்போம்.